இன்புற்றால் தானே பின்பற்ற முடியும் என்று பேச நம்முடைய பேராசிரியை டாக்டர் ஸ்ரீமதி அவர்கள் வருகிறார். வாங்க.
பாதம் தொட்ட மண்ணுக்கு முதல் வணக்கம். பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கு முழு வணக்கம். தடுப்புச் சுவர் கட்ட வந்தவர்களுக்கு தலை வணக்கம். வாசக பெருமக்களுக்கு என் மொத்த வணக்கம். நடுவர் அவர்களே, சில பேரு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு புத்தகத்தையோ இல்ல செய்தித்தாள்களையோ படிச்சுட்டே இருப்பாங்க.
ஆ
அவங்கள பார்க்கிறவங்க இவர் சரியான புத்தக புழு
புழு ஆ
அப் புழு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை என்னன்னா, இப்படி எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கவங்க நீண்ட ஆயுளோடு வாழ்கிறார்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க நடுவர் அவர்களே.
அப்படியா?
ஆமா, சமீபத்துல நிபுணர்கள் குழு ஒரு ஆய்வை மேற்கொண்டாங்களாம். மூன்று பிரிவு அந்த ஆய்வுகள் நிகழ்த்தப்பட்டது. முதல் பிரிவினர் தங்களுடைய வாழ்நாள்ல புத்தகத்தையே தொடாதவங்க. ரெண்டாவது பிரிவினர் ஒரு வாரத்துக்கு மூணு மணி நேரம் படிக்கிறவங்க. மூன்றாவது பிரிவினர் மூன்று மணி நேரத்துக்கு அதிகமாக படிக்கக்கூடியவர்கள். பன்னிரண்டு ஆண்டுகள் இந்த ஆய்வை நடத்தி இருக்காங்க. ஆய்வினுடைய முடிவு என்னன்னா, வாரத்துக்கு மூன்று மணி நேரத்திற்கு அதிகமாக படிக்கக்கூடியவர்கள் மற்றவர்களை விட இருபத்தி மூன்று சதவீதம் கூடிய ஆயுளோடு வாழ்கிறார்கள் என்று.
ஆ
பாத்தீங்களா, புத்தகத்தை வாசிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய அந்த இன்ப பயனை பாத்தீங்களா நடுவர் அவர்களே?
ம்
திருவிளையாடல் அப்படின்னு ஒரு திரைப்படம். மன்னன் செண்பக பாண்டியனுக்கு ஒரு பெரிய சந்தேகம். சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறவங்களுக்கு ஆயிரம் பொற்காசு அறிவிப்பு கொடுத்தாச்சு. ஏழை புலவன் தருமி பாட்டை கொண்டுட்டு போறாரு. பாட்டு இதுதான்: கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கிளிய நட்பின் மயிலியல் செறிய இற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே. இந்த பாட்டு எங்க உள்ளது தெரியுமா நடுவர் அவர்களே?
ஆ
சங்க இலக்கியங்களுள் ஒன்றான குறுந்தொகையினுடைய இரண்டாவது பாட்டு. அந்த பாட்டை அப்படி அலேக்கா தூக்கி திருவிளையாடல் படத்துல வச்சு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனையும் நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களையும் போட்டு படம் எடுத்து அதை நாம பார்க்கிற போது நமக்கு கண்ணுக்கு இன்பம் கிடைக்குது, காதுக்கு இன்பம் கிடைக்குது, செவிக்கு இன்பம் கிடைக்குது. இந்த நேரம் அந்த நிகழ்வை நினைத்து பார்த்தா கூட இன்பம் அப்படியே அள்ளும் நடுவர் அவர்களே.
அது மட்டும் இல்ல, நாகேஷ் படிக்கிறப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவர் எழுதலேங்கிறதே தெரியுங்க.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி அருமையும் பாரு, மண்ணா கூப்பிட்டீர்களா அப்படிம்பாரு நடுவில். அப்புறம் இல்லை இல்லை படிங்கன்னு சொன்னேன், ஐயோ எங்க விட்டேன்னு தெரியலையே அப்படிம்பாரு. அடே அப்பா, அதாவது நான் எங்க நண்பர் கமலஹாசன் கேட்டேன், இந்த வசனம் எல்லாம் அதுல இருக்குமாங்கன்னு கேட்டேன். இல்லைங்க, இது வசனத்துல இருக்காது, அந்தந்த நேரத்துல நாகேஷ் சேர்த்துக்கிடுவார் அப்படின்னார். அது உண்மையிலேயே அந்த இடத்துல இல்லை. மண்ணா கூப்பிட்டீர்களா? இப்போ அந்த ஒரு வார்த்தையிலேயே நம்ம எப்படி சிரிச்சிடுவோம், அந்த புலவனுடைய புலமை என்ன, இள வறுமை என்னங்கிற விஷயத்த அழகா சொன்னீங்க.
அதே குறுந்தொகையில இன்னொரு காட்சி நடுவர் அவர்களே, காட்சி இதுதான். அன்பால இணைந்த இரண்டு உள்ளங்கள் நடத்தக்கூடிய இல்லற காட்சி. மனைவி என்ன பண்றா, கணவன மனைவியும் தனி குடித்தனம் இருக்கிறாங்க. கட்டி தயிரை காந்தள் மலர் போன்ற மென்மையான விரல்களால பிசைறா. கைய அப்படி புடவையில தொடச்சுக்கிடுறா, புடவைய துவைக்கல. குழம்பை இப்ப தாளிக்கிறா. அந்த புகை குவளை மலர் போன்ற அவ கண்கள்ல போய் படுது. கண்ணெல்லாம் கசக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டு சமைக்கிறா. ஏன் இப்படி அவ சமைக்கிறா, ஏன் இப்படி கஷ்டப்படுறா அப்படின்னா, அவ ஆசையோடு கணவனுக்கு அவ சமைச்ச உணவை பரிமாறுகிற பொழுது, அவன் ஆர்வத்தோடு உண்ணுகின்ற பொழுது மிக இனிது அப்படின்னு அன்பு மலர ஒரு வார்த்தை சொல்லுவானா.
ஆ
அந்த வார்த்தைக்காக வேண்டி ஆசைப்பட்டுதான் அவ இத்தனை கஷ்டப்படுறான்னு. இந்த பாடலால ஈர்க்கப்பட்ட நம்முடைய கவியரசு கண்ணதாசன் அந்த இன்பத்தை தான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம்ங்கிறதுக்காக வேண்டி பாலும் பழமும்னு திரைப்படத்துல கொண்டு வச்சார். பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், உனக்காக வேண்டும், பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும், பசியார வேண்டும், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ பேச வேண்டும். அப்படி போகும். இது நினைச்சு பார்க்கிற இன்ப நடுவர் அவர்களே.
ஆ அதுல அந்த அம்மா பாடு, அவரு பாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வீட்டில் அந்த அம்மா பேசிக்கிட்டே இருக்கும், அவரு கேட்டுக்கிட்டே இருப்பார்.
சகோதரி
அதுதான் உண்மை.
சகோதரி அருமையா சொன்னாங்க. நா முத்துக்குமார் அவர்களுடைய ஒரு கவிதையை பற்றி. அவர் ஏன் அந்த இடத்துல போய் அந்த மரப்பலகையை தொடணும்னு நினைக்கிறாரு? அந்த வேதனைக்கு பெயர் என்னன்னா இன்ப வேதனை நடுவர் அவர்களே.
ஓஹோ.
ஆமா, இப்ப ஒரு காதலி தன்னுடைய காதலனை நினைக்கவும் முடியாம மறக்கவும் முடியாம இன்ப வேதனையோடு பாடக்கூடிய ஒரு நாட்டுப்புற பாட்டு உண்டு. இஞ்சி இடுப்பழகா, எலுமிச்சங்கா மாரழகா, மஞ்ச செவப்பழகா, மறக்க மனம் கூடுதில்லையே. இந்த பாட்டுக்கு நம்ம உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க நடுவர் அவர்களே. இஞ்சி இடுப்பழகா மஞ்ச செவ்வ பழகா மறக்க மனம் கூடுதில்லையே. மறக்க முடியுமா இப்படிப்பட்ட இலக்கிய இன்பங்களை? இது சங்க இலக்கியம். இனி பக்தி இலக்கியத்துக்கு வாங்க நடுவர் அவர்களே. மனித உள்ளத்தை புனிதப்படுத்துகின்ற மாண்பு மிகுந்த எண்ணற்ற பக்தி இலக்கியங்கள் தமிழ் மொழியில சிறந்து காணப்படுற மாதிரி உலகத்துல வேற எந்த இலக்கியத்திலையுமே கிடையாது. வாணிகத்தின் மொழி ஆங்கிலம் என்றால், தூதின் மொழி பிரெஞ்சு என்றால், காதலின் மொழி இத்தாலியம் என்றால், தத்துவத்தின் மொழி ஜெர்மானியம் என்றால், உலகத்திலே பக்தியினுடைய மொழி தமிழாகும் என்று சொல்வார் தமிழ் தூதுவர் தனிநாயகம் அடிகள்.
ஆ
அந்த பக்தி இலக்கியத்தை எடுத்துக்கோங்க நடுவர் அவர்களே. பக்தி பரவச நிலையில என்ன ஒரு அற்புதமான இன்பத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் பாருங்க. தொண்டரடி பொடியாழ்வார் திருவரங்கநாதனுடைய பாதாதி கேசத்தை பார்த்து பாடுவாரு. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
ம்
இது பக்தி இன்பம். பக்தி இலக்கியத்தை தாண்டி காப்பியத்துக்கு வாங்க நடுவர் அவர்களே. ராமாயணம், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் எழுந்த காலம் காப்பிய காலம். ராமனோடு சீதை லக்ஷ்மணன் எல்லாரும் காட்டுக்கு போறாங்க. ராமனுடைய கால் அடி பொடி ஒரு கல்லுல பட்டதும் அந்த கல்லு பொண்ணா மாறுது. அப்ப விஸ்வாமித்திரர் சொல்றாரு, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னாரு. இந்த வண்ணம் வண்ணம் வண்ணம்ங்கிற வண்ண தமிழ் சொல்லால ஈர்க்கப்பட்ட நம்முடைய கவியரசர் அற்புதமா அந்த பாட்டை திரை இசைக்கு கொண்டு வந்து ரசிகர்களுடைய மனதை இன்பத்துல ஆழ்த்தினாரு நடுவர் அவர்களே.
ஆ
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். என்ன பாட்டு?
பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
ம்
இன்னும் நம்ம சிற்றிலக்கியத்துக்கு வாங்க. குற்றால குறவஞ்சில வசந்தவல்லி பந்தாடக்கூடிய ஒரு செய்தி. பந்தாட்ட களத்தையே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்துருவாரு நடுவரே ஆசிரியர். செங்கையில் வண்டு கலின் கலின் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும்பகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பைங்கொடி நங்கை வசந்த சவுந்தரி பந்து பயின்றாளே.
ம்
இந்த பாடலை ஆதிபராசக்தி அப்படின்னு படத்துல எடுத்து வச்சாங்க பாருங்க பாட்டு. இசை இன்பத்துக்காக வேண்டி. செங்கையில் வண்டு கலின் கலின் என்று ஜெயம் ஜெயம் என்றாடு, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்போடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும்பகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பைங்கயமே உன் பிள்ளை முன் நிலவு எழுந்தாட அப்படின்னு அற்புதமாக அந்த பாடலை சொல்லி இருப்பாங்க. நந்தி கலம்பகம்னு ஒரு சிற்றிலக்கிய நடுவர் அவர்களே, அரசன் மீது பாடப்பட்டதுக்கு அது மட்டும்தான் சான்று. பரத்தையே பாக்குறதுக்காக வேண்டி தலைவன் போயிருவான். விடியறது வரை அவனுக்கு பக்கதாளமா பாணன் இருந்து பாடுவான். அவனை என்ன சொல்லி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க பாருங்க.
என்னம்மா கிளி கிளி கிளிக்கிறாங்க ஐயா? ஆ, இது எங்க எங்கேயோ டிவியில் கேட்ட மாதிரி இருக்கு.
ஈட்டு
ஆ
ஈட்டு புகழ் நந்தி பாண நீ எங்க எர்தம் வீட்டிருந்து பாட விடிவளவும் கேட்டிருந்தேன். பேய் என்றாள் அன்னை, பிறர் நரி என்றாள், தோழி நாய் என்றாள், நீ என்றேன் நான்.
ம்
இது நகைச்சுவை பயக்கக்கூடிய பாட்டு. அதோ இருக்கக்கூடிய அந்த குட்டி பிள்ளைக்காக வேண்டி ஒரே ஒரு எடுத்துக்காட்ட சொல்றேன் நடுவர் அவர்களே. அங்க பாருங்க, இத்தனை நேரமும் மாயல தோரணத்தை கழுத்துக்க போட்டுக்கிட்டு அப்படி ஜம்முன்னு உட்கார்ந்து இருந்தான். தோரணத்தை எங்க தொங்க போட்டானோ தெரியல. இப்போ சிறார் இலக்கியம்னு அந்த குட்டி சிறுவனுக்காக வேண்டி படைக்கப்பட்ட இலக்கியம் நடுவர் அவர்களே. நான் இப்ப சொல்லுறேன், அந்த தம்பி பின்பாட்டு பாடுவான் பாருங்க. டிக் டிக் தம்பி தம்பி டிக் டிக். யாரது? திருடன். என்ன வேணும்? நகை வேணும். என்ன நகை? கலர் நகை. என்ன கலர்? பச்சை கலர். என்ன பச்சை? மாம்பச்சை. என்னம்மா? டீச்சர் அம்மா.
அப்பா சபாஷ்.
என்ன டீச்சர்?
ம்.
என்ன கணக்கு? வீட்டு கணக்கு. என்ன வீடு? மாடி வீடு. என்ன மாடி? மொட்டை மாடி. என்ன மொட்டை? பழனி மொட்டை. என்ன பழனி? வடை பழனி. என்ன வடை? ஆம வடை. என்ன ஆமை? குளத்து ஆமை. என்ன குளம்? திரி குளம். என்ன திரி? விளக்கு திரி. என்ன விளக்கு? குத்து விளக்கு. என்ன குத்து? கும்மாங்குத்து அப்படின்னு குத்தக்கூடிய மாணவனும் சிரிப்பான், குத்துப்படுற சிறுவனும் சிரிப்பான். நடுவர் அவர்களே, இதுதான் தமிழ் இலக்கியத்தினுடைய தன்மை. ஆகவே இலக்கியங்களை நாம் கற்பது இன்புற்று மகிழவே, இன்புற்று மகிழவே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் பெயர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. இயல் பேசிக்கிட்டே வர்றோம், நான் உள்பட இவங்க உள்பட. இவங்களும் பாடுவாங்க, எனக்கு என்னமோ பாட காணோம். ஆ இருக்கட்டும். ஐயாவும் இயல் தான், பேச்சு தமிழ்ல பேசுறோம். ஆனா அவங்க நடுவில் ரெண்டு வரி மூணு வரி பாடுறாங்க. அந்த பாட்டு என்ன செய்யுதுன்னா ஒரு நிமிஷம் நம்ம அந்த அந்த குழந்தை உள்பட திருப்பி பேச வைக்குது அப்படியே. அந்த அந்த இசைக்கான ஆற்றல் தமிழ் இலக்கியம் முழுவதுமே அப்படித்தாங்க. நல்லா சொன்னா சங்க இலக்கியம் எழுதப்பட்டது இல்லைங்க, பாடப்பட்டது, சொல்லப்பட்டது. அதான் உண்மை. அவங்க எடுத்துக்கிட்ட அந்த பாட்டு எல்லாமே இசைக்கு கொண்டு வர்றப்ப சினிமா பாட்டுக்கு என்னன்னா மீட்டர் ரொம்ப முக்கியங்க. அது இல்லைன்னா சரியா வராது. அதுவும் இளையராஜா ஒரு பேட்டியில் சொல்றாரு, கண்ணதாசன் அவர்களுக்கு நான் பாட்டு எழுதுறப்ப அவர் வந்து அந்த சூழ்நிலை சிச்சுவேஷன் சொல்லிட்டாரு பாரதி ராஜா. காலையில் ஏழு மணிக்கு வேற சொன்னேன், வந்துட்டாரு அவரு. வழக்கமாக அவர் ஏழு மணிக்கு எந்திரிக்க மாட்டார். வந்த உடனே என்ன ராகம் என்னன்னு கேட்டார். நான் உடனே அந்த ராகத்தை சொன்னேன். அப்படியா, சரி, ஆ ஆயிரம் மலர்களே மலர்கள் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியலை. நான் இந்நேரம் வரைக்கும் ஈன்னு இழுத்து பாடிக்கிட்டு இருக்கேன், ஆயிரம் மலர்களே மலர்கள், அமுதகீதம் பாடுகள். எனக்கு உண்மையிலேயே அவர் சொல்றாரு, இது எப்படி இதில் பொருந்தும்னு பார்த்தா பிறகு அது எப்படி பொருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி இளையராஜா அதை பாடி காட்டுறாருங்க. எனக்கு அதான் இந்த இடத்துல வைத்தறிச்சலா இருக்கு, பாட்டு தெரியலேன்னு. இந்த ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள். அப்ப அந்த மீட்டருக்குள்ள உள்வாங்கி வச்சிருக்கக்கூடிய செய்தி அப்படியே வந்து நிக்குதுங்க. குன்னக்குடி வைத்தியநாதன் அந்த மதுரை சோமு அவர்களை பாட வச்சப்ப மருதமலை மாமணியே முருகையா பாட்டுல நிச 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 நிசன்னு போடுறாரு ஒரு வார்த்தை.
உடனே கண்ணதாசன் கேட்டாரா, ஏன் நிச நிசன்னு போடுற அப்படின்னு கேட்டாராம். ஸ்வரம் போடுறியே, ஏன் வரி போடக்கூடாதான்னு. இல்லை, இதில் வரி எழுத முடியாது அப்படின்னாரு. அதை நீ ஏன் சொல்கிற, நான் சொல்லணும், எழுதிக்கா. நதி எது, கடல் எது, மலை எது, வரிசையாக அடிக்கிறாருங்க. அது பூரா அதில் நிற்கிது அப்படியே. இது இதுக்கு பேர் ஆசுகவின்னு சொல்லுவோம். ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி, நாலு கவி இருக்கு. அவங்க கவிதைகளை எடுத்து சொல்றப்ப பாடுறப்ப நமக்கு அவ்வளவு காதுல இன்ப தேன் வந்து பாய்வது போல இருக்கு. அருமையா பாடினாங்க. அதுவும் அந்த பால் வண்ண பருவம் கண்டேன், என்ன படம் தெரியுமா? பாசம். யார் சொன்னா? சொன்னவங்களா வாங்க புஸ்தகம் வாங்கிட்டு போயிருங்க. பாசம். அதாவது விஸ்வாமித்திரர் ஏன் வியந்தார் தெரியுமா? எப்பா நீ இப்படி உன் கையில அடிச்ச போது தாடகை விழுந்தாடா, உன் கால் துளி பட்ட போது பாறை பெண்ணாச்சுடா, கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். அதான் உண்மை. அந்த அந்த வார்த்தை வண்ணம்ங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு எப்படி பாடினாருங்கிறத வச்சு இவர் நிறைய வண்ணம் போடுறார். அருமையா பேசுனீங்க, அழகா பாடினீங்க, அவங்களுக்கு ரொம்ப பாராட்டுகள். நிறைவாக என்னதான் பாடினாலும் பேசினாலும் பின்பற்றி வாழலைன்னா அந்த இலக்கியத்தால் என்ன பயன் என்று பேச நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணு அவர்கள் அதை எடுத்துருங்க. நீங்க அது மேலே ஏறு என்ன பயமா இருக்கும், தினம் வளர்ந்துக்கிட்டே இருப்பார் அவரு. ஆ
படிக நிறமும் பவள செவ்வாயும் கடிகமழ் பூந்தாமரை போல் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய புத்தக திருவிழாவினை இந்த அரங்கத்தினுடைய கதாநாயகர், மிகச்சிறந்த தமிழறிஞர், உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று தமிழினுடைய பெருமையும் தமிழர்களுடைய பெருமையும் சொல்லி சொல்லி பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய வழிகாட்டி தமிழறிஞர் ஐயா நடுவர் பெருந்தகை அவர்களே, இரு அணியிலும் வாதிடுவதற்காக வருகை வந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே,
ஆ வாதிட்டுட்டாங்க, அதெல்லாம் இல்லை, வாதிட்டு வர்றதா இன்னொருக்கா வரப்போறாங்க, வந்தாச்சு. ஆ
நிகழ்ச்சியினை மிகச்சிறப்பாக ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிக பெருமக்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியேனின் முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஐயா, எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா, அந்த புத்தக திருவிழா பல ஆண்டுகளாக நடக்குது. பல லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் நம்ம செலவு பண்ணி வைக்கிறோம். அப்படிதானா? இத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்காங்க, இவ்வளவு புத்தகங்கள் எழுத்தாளர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க.
இந்த விழா நடத்துவதனுடைய நோக்கம் எதுவாக இருக்கும்?
ஆ நல்லா கேளுங்க.
நோக்கம், நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்கும்? வந்து பார்த்துட்டு பட்டிமன்றத்தை கேட்டுட்டு இல்லைன்னா புத்தகங்களை பார்த்துட்டு அப்படியே போயிரும் அப்படின்னு இருக்கும்? இல்ல இல்ல, வரணும். பட்டிமன்றத்தில் நாலு நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க, நாம அதுபடி நடக்கணும், உள்ள போகணும், புத்தகம் வாங்கணும், படிக்கணும். இந்த புத்தகத்துல என்ன இருக்கோ அதன்படி நடக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க முடியுமே தவிர ஹாய் அப்படி நீ கை காட்டிட்டு போறதுக்கு அல்ல இது.
ஆ அல்ல
இலக்கியத்தை நமக்கு தந்தவர்கள் எல்லாம் வந்து போனவர்கள் அல்ல, நமக்கு தந்து போனவர்கள். ஞாபகத்தில் வைக்கணும், நமக்கு தந்து போனவர்கள்.
அருமை. ஆ
நோக்கமே அதுதான். மனித குலத்தை மேம்படுத்துவதற்காக எழுதப்பட்டதுதான் இலக்கியம்.
ம்
சும்மா சாதாரணமா திருக்குறளை பற்றி ரொம்ப சாதாரணமா சொன்னார் ஐயா எங்களுடைய நெறியாளர் ஐயா.
ஆ
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப அதுல அறத்துப்பால், பொருள் பால், இன்பத்து பால். அறத்து பாலையும் பொருள் பாலையும் எடுத்துருவோம் ஐயா, இந்த ரெண்டையும் எடுத்துருவோம். அது திருக்குறளா? வெறும் இன்பத்து பால் மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது திருக்குறளா? எங்க யார் படிப்பா? அது உலக பொதுமறை ஆகுமா? உலகத்துக்கே வழிகாட்டுமா? இன்னைக்கு எப்படி ஒரு மூலிகை ஒரு மூலிகை நோயை தீர்ப்பதற்கு, உடல் நோயை தீர்ப்பதற்கு வழிகாட்டுகிறதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கூடிய பிரச்சனைகளுக்கு வழிகாட்டக்கூடிய நூல் திருக்குறள்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு நூலினுடைய பெருமையை அவர் அதை வேற ஒரு குறளை சொன்னாங்க பாருங்க, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க நிற்க அதற்கு தக. அப்படி நின்னாதான் அதை பின்பற்றணும் அர்த்தம், பின்பற்றணும்.
அத அதை கவனமா விட்டுட்டாரு, நிற்க காணோம்.
ஆமா
ஏன்னா அவருக்கு தேவையில்லை. ஆ
ஐயா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்றாங்க. ஏன் இப்படி நம்ம வாழ வேண்டாமா ஐயா? நம்ம அதுக்கு வரலையா? மானம், அதாவது ஐயா உயிரை விடவும் பெருசு நமக்கு ஒழுக்கம். ஏன் அரக்கரே மானத்தை பெருசாம பேசுறாங்க. ராமாயணத்துல ராவணனே, அதாவது ராவணனுடைய தம்பி கும்பகர்ணனே சொல்றான் ராமபிரான்ட்ட, என்ன போர்ல கொஞ்சம் அடி வாங்கிட்டான், முகமெல்லாம் குறைபட்டு போச்சு. அப்ப ராமனை பார்த்து சொல்றா, எப்பா ஏன் இப்படி நான் எனக்கு மூக்கெல்லாம் குறை ஒரு மாதிரி இருக்கு, என்ன தப்பா சொல்லுவான், என்ன ஊர் ஊர் மகாரம் மதிக்க மாட்டான், போர் வீரன் அப்படின்னு சொல்ல மாட்டான், அதனால தயவு செய்து என்ன பண்ணுது பண்ண, என் தலையை நீ கட் பண்ணி தலையை அப்படியே துண்டிச்சு உன்னுடைய அம்புனால துண்டிச்சு கடல்ல கொண்டு போட்டுரு அப்படிங்கிறார் கும்பகர்ணன்.
ஆ
மூக்கில்லா முகமென்று அமரர்களும் முனிவர்களும் நோக்குவர், நோக்காமை நின் கணையால் என் கழுத்தை நீக்குவாய், நீக்கிய பின் நெடுந்தலையை கருங்கடலில் போக்குவார், இதை இன்னை வேண்டுகின்ற பொருள் என்றான் அப்படின்னு சொல்லி ராமனிடத்துல கும்பகர்ணன் பதிவு பண்றா.
ஆகா
அப்படின்னா
ஆ எதிரிட்ட கேக்குறாங்க.
ம் எதிரிட்ட கேட்கிறாயா?
ஆ
மானம் எல்லாருக்கும் இருக்கு, நல்லவனுக்கு மட்டுமல்ல அரக்கனுக்கும் இருக்கு.
ஆ
இருக்கணும், அப்படி வாழணும், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
இப்படி சத்தம் போட்டா இப்போ இல்லதே போயிரு போட்டுக்க.
இல்லையா வேதனையில
நான் இந்த வடிவேலு மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கேன். இந்த அவர் பாடிக்கிட்டு இருக்கப்ப அப்படிம்பார்ல, தொப்புன்னு வெடிச்சிடும் அப்படின்னு.
இல்லையா அவ்வளவு ஐயா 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 உண்மையிலே வேதனையா இருக்குங்கய்யா.
ஆ
என்னன்னா மகாத்மா காந்தியடிகள் மகாத்மா காந்தியடிகள் லியோ டால்ஸ்டாய் அவர்களை பின்பற்றினார்.
வேதனையா இருக்கு.
ஏ அவர் ரெண்டு நாடகம் பார்த்தார். ஒன்னு ஹரிச்சந்திர நாடகம், இன்னொன்னு சிரவண நாடகம்.
அதான் சொன்னாங்க. ஆ
ஆமா, அவங்க சொன்ன அவங்க அப்படி அவங்க மாற்றி சொன்னாங்க. இந்த ரெண்டு நாடகம் பார்த்து அவர் தன்னையே தானே நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று முடிவு பண்ணார். சவுத் ஆப்பிரிக்கா போகக்கூடிய நேரத்தில் அவங்க அம்மா சத்தியம் வாங்குறாங்க, எப்ப நீ எப்படி வாழ வேண்டும், மது மாது மாமிசம் இந்த மூணையும் எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. அவர் சத்தியம் கொடுக்கிறார். ஆனா அவர் போற நாட்டுல இதுதான் சரியா கிடைக்கும், மது மாது மாமிசம். ஆனா வாழ்க்கை முழுவதும் அதை அவர் கடைபிடிச்சார். அவரு லியோ டால்ஸ்டாய் அவர்களை பின்பற்றினார். அவரை பின்பற்றி இரண்டு பேர் நோபல் பரிசு வாங்கினாங்க. யாரு?
மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தியடிகளை பின்பற்றி இரண்டு பேர் நோபல் பரிசு வாங்கினார்கள். ஒரு ஆள் யார் அப்படின்னா நெல்சன் மண்டேலா அவர்கள்.
ம்
இருபத்தி ஏழு வருஷம் ஜெயில இருந்தார் இல்லையா, அவர் நோபல் பரிசு வாங்கினாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் பின்பற்றினார், மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள்.
ஆ இதுல பாருங்க, மகாத்மா கிடைக்கல, நோபல் பரிசு மகாத்மா கொடுக்கல.
அப்படி
அவர் கொள்கையை பின்பற்றின அஞ்சு பேர், அதுல ரெண்டு பேர் அவர் சொல்லிட்டாரு. ஆ
ஐயா நீ இப்ப இலக்கியம் அப்படின்னா வெறும் புத்தகமா? அது அது என்ன கதை புத்தகமா? அது என்ன எழுத்தா? அது என்ன வரி வடிவமா? அது என்ன வாக்கியமா? அது அது சொற்குவியல். அது நெற்களஞ்சியம் மாதிரி சொற்களஞ்சியம். அது அறிவு பெட்டகம்.
சொற்களஞ்சியம்.
அது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக, அதாவது நடுவர்களே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஆசார கோவை, அதுல ரொம்ப அழகா சொல்றாரு. ஒரு மனுஷன் வாழ்க்கையில எட்டு விஷயத்தை, இப்ப எட்டு எட்டா மனித வாழ்க்கை பிரிச்சுக்க அப்படின்னு சொல்றான் இல்லையா, எட்டை பின்பற்றணுமா? நன்றி அறிதல், பொறைவிடமை, இன் சொல்லோடு இன்னாது எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்றறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல். இந்த எட்டும் சொல்லி ஆசார வித்து. இதை நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா, ஏன் இதே வள்ளுவர் சொல்றாரு, என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு.
ம்
மனுஷனுக்கு வாழ்க்கையில நன்றி வேணுங்க. உண்மையா வாழணும். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது.
ஆ பிரமாதம். இதான் இதுதான் பஞ்சு டைலாக்கு.
பொய் வாழ் ஆமா ஐயா, அப்படி வாழணும் ஐயா.
ஆ இத சினிமால சொன்னா கை தட்டுங்க, பட்டிமன்றத்தில் சொன்னா கை தட்டாதீங்க.
ம்
ஆ
ஐயா தூங்கி முழிச்ச உடனே என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். உண்மையிலே தப்பு செய்தாலும் நமக்கு திட்டு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சா கூட பொய் சொல்லக்கூடாது. பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. இதை திரை இலக்கியம் அப்படி சொல்லிச்சு.
ஆ
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இதில் உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனது எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு செல்வ தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு.
சும்மா பாடுங்க. இங்கிட்டு ஒரு ஆள் பாடுனா அங்கிட்டு ஒரு ஆள் பாடணும்ல. ஆ
ஐயா, அறம் செய்ய விரும்பு அவ்வை. ஏன்னா முடியாதவங்க கூட இருப்பாங்கல்ல, எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுல்ல. அவன் நினைச்சாலே போதுமா ஐயா. கொடுத்தால் பதவி உண்டு, குறைவில்லை உங்களுக்கு. தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம். வைகுண்ட சுவாமி அகில திருட்டமாலையில சொல்றாரு. நம்ம கொடுக்கணும், நம்ம விரும்பினாலே போதும். ஏ அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர், அன்புடன் வாழுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். யாரும் பொய்யே சொன்னாலும் நீங்கள் மெய்யே சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள்.
அப்படி ஆ
சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள். பள்ளி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
பிரமாதம். ஆ
வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கையை எப்படி வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இலக்கியம் நமக்கு ஒவ்வொரு செயலும் செய்கிறது. ஐயா, உலக நீதி சொல்லுது, ஓதாமல் ஒரு நாள், சின்ன விஷயமா தான் இருக்கு, ஓ ஒரு வரிதான், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் சொல்வாரோடு இணங்க வேண்டாம் அப்படின்னு வருது இல்ல, செய்வாரோடு இணங்க வேண்டாம்,
செய்வாரோடு வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
இணங்க வேண்டாம்.
ஆ
அப்போ ஏன் அம்மா அப்பாவை நம்ம வணங்க வேண்டாம் ஐயா? ஒரு குழந்தையினுடைய முதல் புத்தகமே அம்மாவுக்கு முகம்தான். இறைவன் எல்லா எல்லா வீடுகளுக்கும் போக முடியாது என்பதற்காகத்தான் வீட்டிலே தாயை படைத்திருக்கிறான். தாயின் காலடி தான் சொர்க்கம் அப்படிங்கிறோம். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தூங்கி முழிச்ச உடனே அன்னையினுடைய கால் பாதத்தை தொட்டு வணங்கி விட்டு தான் மற்ற வேலைகளை செய்வார். அம்மாவுக்கு காலை தொட்டு வணங்கின பிள்ளை உலகத்தில் சாதிச்சதாக தான் சரித்திரம் இருக்கிறது. அப்போ அப்பாவும் அம்மாவும் தான் நமக்கு முதல் தெய்வம். அதனால தான் இன்னொரு திரைக்கவிஞன் சொன்னான், ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
அருமையான பாட்டு. யார் எழுதுனது?
ஐயா இது
குமா பாலசுப்ரமணியம்னு ஒரு அற்புதமான கவிஞர் இருந்தார். தெரியவே தெரியும். சிங்கார வேலனை தேவா பாட்டு இருக்குல்ல, அது அவர் எழுதுனது எத்தனை பேருக்கு தெரிஞ்சு சொல்லுங்க பார்ப்போம். நல்ல நல்ல பாட்டெல்லாம் நமக்கு தெரியாம போயிருது. ரொம்ப அருமையா சொல்லிருக்க ஆலங்குடி சோமு. ஆ ஐயா பாடுங்க.
ஐயா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற கலமடந்தை ஓதுகிறாள்.
ம்
மத்தவரும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர், எறும்பும் தன் கையால் என்ஜான் அப்படிங்கிற.
ஆ எறும்பும் தன் கையால் என்சான். ஆ அது எறும்புதான், அது கலந்து பார்த்தா அதுல எட்டு சான் அதுல இருக்குமா?
நம்ம ப
ஆ
ஏன் ஒன்ன சொல்லி முடிச்சிடறேன், அந்த ஒன்ன சொல்லி முடிச்சிடறேன்.
ஆ
நம்ம மகாத்மா காந்தியடிகள்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், உங்களுக்கு தமிழில் பிடித்தது எது, இதை எழுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் ரொம்ப அழகா எழுதுறாருங்க. அதாவது நீரில் குமிழி இளமை, நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள்.
ம்
அலைகள் வந்துகிட்டு இருக்கல, நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள். கடைசியில் ஒண்ணு எழுதுறாரு, நீரில் எழுத்தாகும் யாக்கை. நம்முடைய சங்க இலக்கியத்தில் உள்ளதுங்க, நீரில் எழுத்தாகும் யாக்கை. இந்த உடம்பு என்னதான் நம்ம பண்ணினாலும் குறிப்பிட்ட வயதாகியாச்சுன்னா அதனுடைய நிலை மாற்றம் வந்திருக்கும். இந்த உலகம், இந்த வாழ்க்கையை நிலையாமை தத்துவத்தை மிகச் சிறப்பாக சொல்லி அவர் எழுதி என்ன பண்ணார் அப்படின்னா, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படின்னு சொல்லி எனக்கு பிடித்த வரிகள் அப்படின்னு எழுதி கொடுத்தார். அப்படின்னா நம்முடைய இலக்கியங்கள் பின்பற்றி வாழ, அதாவது இந்த நம்ம போக்குவரத்து விதிமுறைகளை நம்ம பின்பற்றுறது மாதிரி தான் ஐயா. போக்குவரத்து விதிமுறைகளை நம்ம சரியா பின்பற்றி போனோம்னா, அந்த குறியீடுகளை சரியா பின்பற்றி போனோம்னா இடத்தை போய் சேரலாம். அதே மாதிரி இலக்கியத்தை பின்பற்றி நடந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவை சென்று அடையலாம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நண்பு வணக்கம் ஐயா உண்டு.
அருமை அருமை அருமை. ஆ.